சென்னை சத்தியமூர்த்தி பவனில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி அக்கட்சியின் இலக்கிய அணி சார்பில் நடைபெற்றது. முன்னாள் எம்பி திருநாவுக்கரசர், முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினர். அப்போது பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பாஸ்கர், காங்கிரசின் அடிப்படை கட்டமைப்பை மாநில தலைமைதான் அழித்துவிட்டது, கூட்டணியில் எந்த நியமன பொறுப்பாவது நமக்கு கொடுக்கப்படுகிறதா என ஆதங்கம் தெரிவித்தார்.
நான் எத்தனை நிகழ்ச்சியிலும் பேசுவது இல்லை, பேசினால் நம் வாய் சும்மா இருக்காது என்று தவிர்த்து போவது உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், வட்ட கமிட்டி தலைவராக இருப்பவன், வட்டத்துடைய செயலாக இருப்பவன், மாநகராட்சி மன்ற தேர்தல் என்று வந்தால் அவனுக்குத்தான் முதலிடம். ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அமைப்பை சிதைத்தவர்களே நம்முடைய அமைப்பு மாநிலத்திலே நிர்வாகத்தை செய்தவர்கள் தான். எங்கோ ஒரு தொகுதியிலே யாரையோ கொண்டு வந்து நிறுத்தினால் அந்த அமைப்பை நடத்திய பத்தாண்டு காலம் இருபது ஆண்டு காலம் நடத்தியவன் அங்கே ஒழிந்து போகிறான், சிதைந்து போகிறான். அந்த அடிப்படையில் தான் அமைப்பை நாமே சிதைத்துக் கொண்டோம். நிறைய பேசலாம். இன்றைய இந்த கூட்டம் எனக்கு கடைசியாகிவிடும் அப்படி பேசினார். கடந்த மூன்றரை ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கூட்டணி இருக்கிறோம். வழக்கறிஞர் பிரிவு வந்தது, அறநிலைத்துறையை சார்ந்த கோயில் அறக்காவல் உறுப்பினர் வந்தது, பல்வேறுபட்ட துறைகளை சார்ந்த நியமன பணிகள் வந்து ஒன்றாவது நம்முடைய இயக்கத்தின் தோழர்களுக்கு அதை கிடைக்கப்பட்டதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.